ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற சுவாரஸ்யமான புத்தகம் வந்து நெக்ஸஸ் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்தின் அறிமுகம் வந்து நான் ஏற்கனவே செய்திருக்கிறேன். இந்த சேனலில் அந்த வீடியோ இருக்குது, அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் ஏஐ சம்பந்தமான பிரச்சனைகள், எதிர்காலத்தில் நாங்கள் என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் என்று சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பேன். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டான விஷயம் இருந்ததா, அதை பற்றி நான் முதல் கதை கொண்டு கதைச்சிட்டேன். ஆனால் இந்த புத்தகத்தின் தொடக்கத்தில் வந்து அவர் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள், அதிசயமான விஷயங்கள் சொல்லியிருப்பார். அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுல சந்தோஷப்படுறேன். அதில் அவர் இந்த இந்த தொடக்க பகுதியில் ரெண்டு விஷயத்தை சொல்லியிருப்பார். அந்த ரெண்டு விஷயம் ஏன் சொல்றாருன்னு அந்த அடுத்தடுத்த பாகங்களில் படிக்கக்குள்ள தான் விளங்கும். மனுஷன்ல வந்து முதலாவது விஷயம் வந்து தகவல்ன்றது வேற, உண்மைன்றது வேற, ஜதார்த்தம்ன்றது வேற என்று சொல்றார். உதாரணத்துக்கு ஒரு நாட்டின் படையெடுத்து வந்து ஒரு உளவுத்துறையால வந்து 10,000 பேர் படையெடுத்து வராங்கன்னு சொல்லி ஒரு உளவுத்துறையால ஒரு தகவல் கிடைக்குதுன்னு வைப்போம். இது உண்மையிலேயே ஒரு தகவல். இதுல உண்மையா அது உண்மையா இருக்குண்டா இல்ல. உதாரணத்துக்கு அந்த 10,000 பேர் என்ற விஷயம் வந்து மட்டும்தான் உண்மையா இருக்குமே ஒழிய ஜதார்த்தம் என்னன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த 10,000 பேரும் வந்து அதிவிசேட பயிற்சி பெற்றவர்களா இருக்கக்குள்ள ஜதார்த்தம் ஒண்டா இருக்கும். 10,000 பேர்ல 5,000 பேர் பயிற்சி பெற்றார்களாகவும் 5,000 பேர் வந்து சிறுவர்களாகவும் அல்லது காயப்பட்டாக்களா இருக்கைகளையும் உண்மை, அதாவது ஜதார்த்தம்ன்றது வேற. அல்லது 10,000 பேருமே புதுசா பயிற்சி பெற்ற அனுபவம் இல்லாத ஆட்கள் என்றைக்குள்ள அதுல ஜதார்த்தம் வேற. இதுல எங்களுக்கு அவர் என்ன சொல்ல வர்றாருண்டா, நாங்க இந்த சோசியல் மீடியாவிலேயே அந்த உலகத்திலே நாங்க பெறுற எல்லா இன்ஃபர்மேஷனும் எல்லா தகவல்களுமே உண்மையா இருக்கணும் இல்லை. அது மாறுபட்ட வேற வடிவங்கள்லையும் இருக்கலாம், அல்லது ஜதார்த்தம்ன்றது வேறன்றதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும்னு சொல்றாங்க. அடுத்தபடியா அவர் இதுல சொல்ல வர விஷயம் வந்து எந்த ஒரு சிஸ்டத்திலையுமே எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி, அரசியலா இருந்தாலும் சரி, சமய விஷயங்களா இருந்தாலும் சரி, எந்த துறையுமா எடுத்தாலும் எதுலையும் 100% பெர்ஃபெக்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதாவது பிழையாத்தன்மை என்று ஒன்று இருக்கண்டு ஒரு இடமே இல்லை. பிழை எல்லா இடத்துலையுமே பிழைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு என்ற மாதிரி அவர் சொல்றார். உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறோம், ஜனநாயகம் வந்து ஒரு சரியான விடை என்னும் சரியான பாதை சரியான போக்குன்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே ஜனநாயகத்துல கூட வந்து நிறைய பிழைகள் இருக்குன்றதை அவர் இதுல சுட்டி காட்டுறார். உதாரணத்துக்கு எங்களை மாதிரி ஒரு சிறுபான்மையும் பெரும்பான்மையினரும் வாழ்ற ஒரு நாட்டுல வாக்கெடுப்பின் மூலமே ஒரு விஷயம் எல்லா விஷயங்களுமே தீர்மானிக்கப்பட்டா எப்பயுமே பெரும்பான்மை தான் அங்க வெற்றி அடையும் என்றதான் உண்மை. நாங்கள் கண்கூடவே பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு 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 கட்டிடத்தை கட்ட வேணாம் என்று சொல்லி ஒரு தடை வரையக்குள்ள அதை வாக்கெடுப்பின் மூலம் பார்லிமெண்ட்ல வந்து நிறைவேற்றதா இருந்தா கட்டாயம் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்கள் அதுக்கு சாதகமா வாக்களிச்சு அதை நடத்த விடலாம், அல்லது மாறி நடக்கல அதை கட்டாம கூட செய்யலாம். இந்த விஷயத்த இப்ப எங்களோட ஜனநாயகத்தை பார்த்தோம்னா தற்சமயம் பார்லிமெண்ட்ல பிள்ளைன்னு சொல்லி நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போறோம்னு சொல்லி சொன்னால் உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை தெரிவு செய்யறது வந்து ஜனாதிபதியா தான் இருப்பார். ஜனாதிபதியை தெரிவு செய்யறது வந்து பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவராக இருக்கிறதால எப்பயுமே அங்க வந்து ஒரு ஒரு பயஸ், ஒரு பக்கச்சார்பான தன்மை வந்து இருக்குமன்றதை அவர் இதுல தெளிவா சொல்லியிருக்கிறார். இப்படியே போயேக்கில்ல எங்கட இந்த உலகத்துல வந்து எங்கட ஹோமோசேப்பியன்ஸ் எங்கட மனிதர்களை வந்து இந்த உலகத்தை ஆளுறதுக்குரிய இவ்வளவு ஒரு பெரும் சக்தி வாய்ந்ததா கொண்டு வந்தது எங்களுக்குள்ள ஆறு அறிவோ அல்லது நாங்கள் ஹை இன்டெலிஜென்டா இருக்கிறது இல்ல காரணம் என்றும், நாங்கள் கதைகளை நம்புற இயல்பும் கதைகளை நீண்ட நாளுக்கு ஞாபகம் வச்சு அடுத்தடுத்த சந்ததிக்கும் கடத்துறதால தான் நாங்கள் ஒரு பலமிக்க ஒற்றுமையா அவ்வளவு பேரும் ஒண்டா சேர்ந்து ஒரு பலமான இனமா இருக்கிறோம்னு சொல்லியும் அவர் சொல்றார். உதாரணத்துக்கு ஹோமோ எரெக்டஸுக்கும் ஹோமோ நியண்டதார்ஸ் போன்ற இனங்களுக்கு வந்து கதைகளை நம்புற இயல்பு இல்லை அல்லது கதைகளை கடத்துற இயல்பு இல்லாதால தான் அவையெல்லாம் ஒண்டா சேர்ந்து ஒரு பலமா இயங்காம போனதுன்னு சொல்றார். உதாரணத்துக்கு பல கோடி கிறிஸ்தவரை வந்து பைபிள் என்ற கதை வந்து அல்லது பைபிள் வந்து அவ்வளவு பேரையும் ஒண்டா இணைச்சு வச்சிருக்கு. பல கோடி சைனீஸ்காரரை வந்து ஒன்றிணைச்சு வச்சிருக்கு. இப்ப இந்தியாவை எடுத்துக்கொண்டா வேற வேற இனம் வேற வேற மதத்தை சார்ந்த ஆட்கள் இருந்தாலும் அந்த 140 கோடி மனுஷரையும் வந்து ஒன்று சேர்த்து வச்சிருக்கு. உதாரணத்துக்கு அவையில் வேற வேற மதத்தை இருந்தாலும் வேற வேற இதை வழிபட்டாலும் வந்தே மாதரம் என்ற ஒரு பாட்டை தொடங்கினா வந்து அவளை வேற சல்யூட் பண்ணி கொண்டு எழும்பி நிற்கக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்புற குணமும் கதைகளை கடத்துற இயல்பு வந்து ஒன்று சேர்த்து வச்சிருக்கேன்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு கதையை நாங்க ஞாபகம் வச்சிருப்போம். ராமாயணத்துல இதுக்கு பிறகு என்ன நடந்தா சொல்லுவோம், அல்லது இறுதி ராப்போசனத்துல வந்து இயேசுநாதருக்கு யூதாஸ் இந்த நேரத்துல என்ன செய்தார் அல்ல இயேசுநாதர் என்ன சொன்னாருண்டா இந்த சின்ன பிள்ளையும் சொல்லக்கூடிய மாதிரி நாங்க கதைகளை ஞாபகப்படுத்தியும் அடுத்த சந்ததிக்கும் கடத்தி வச்சுக்கிறோம். ஆனா போன மாசம் போன ஞாயிற்றுக்கிழமை அல்லது மதிய சாப்பாடு நாங்க என்ன சாப்பிட்டோம் ஒரு 10 நாளைக்கு முதல்லன்னு சொல்லிச்சுன்னா எங்களால சொல்லல. அது என்ன சின்ன சின்ன டேட்டாக்களை தரவுகளை ஞாபகம் வச்சுக்கிற இயல்பு வந்து எங்களுக்கு குறைவுன்னு சொல்றாங்க. இப்ப இந்த டேட்டாக்களை ஞாபகப்படுத்தி வச்சிருக்கிற சிக்கலுக்காகத்தான் மனுஷன் கண்டுபிடிச்சது வந்து ஒன்று மொழி, மொழியிலிருந்து அப்படி அடுத்ததா வந்தது வந்து எழுத்து மூல ஆவணங்களா மெயின்டைன் பண்ணார். அந்த காலத்துல மெசொப்பொத்தேமியா ஈராக்ல வந்து எப்படி இருந்தான்னு சொல்லித்தான் தொடக்க காலத்துல ஒரு பலகையில களிமண்ணில் எழுதித்தான் இந்த காணி பத்திரங்கள் அல்லது ஒரு சம்பந்த ஒரு நபர்கிட்ட வேண்ட கடன்கள் சம்பந்தமான அறிக்கைகளை வந்து களிமண்ணில் எழுதி வச்சிருந்தன. களிமண்ணில் ஒரு பலகையில எழுதி வச்சிருக்கேன், இப்ப உறுதியா எழுதி வச்சிருக்கிற வேண்டாம், அந்த களிமண் பலகை வந்து துளைகிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட களிமண் பலகையை ஒரு குறித்த இடத்துக்குள்ள சேமிச்சு வச்சுக்கிற சிக்கல் இருக்கு. அல்லது அந்த பலகையை வந்து ஒரு நாய் ஒன்று தூக்கிட்டு போயிட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த நபருக்கு வந்து அந்த காணி உறுதி செல்ல இல்லாத நிலை, அந்த காணி இல்லாத நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு.
அப்ப அடுத்த கட்டமா வந்து எழுத்துக்குள்ள வந்தோம். எழுத்துக்குள்ள வந்து ஒரு பேப்பர்ல எழுதி எழுதி ஃபைலுக்குள்ள வந்து பியூரோவுக்கு வச்சு வச்சு இருந்தோம். அதுலேயும் ஒரு சிக்கல் எங்களுக்கு வந்திருந்தது என்னன்னு சொல்லி சொன்னால், எவ்வளவு ஃபைலை எவ்வளவு இதுக்குள்ள வச்சு மெயின்டைன் பண்றது, எவ்வளவு ஆட்கள் அதுக்கு வேலைக்கு அமர்த்துறன்ற ஒரு பிரச்சனை இருந்தது. அதை விட மேலும் ஒரு பிரச்சனை இருந்தது என்றால், சரி, நான் நம்பி இந்த உறுதியையோ இந்த பதிவுகளையோ ஒரு நபர்கிட்ட ஒரு ஜிஎஸ்டியோ அல்லது டிஎஸ் ஆஃபீஸ்லயோ வச்சிருக்கிறேன்னு சொல்லி சொன்னால், அந்த ஃபைலை அவர் திருட மாட்டார், அல்லது எடுத்து ஒழிக்க மாட்டார், எரிக்க மாட்டார், அல்லது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏற்படுத்த மாட்டார் என்று என்ன நம்பிக்கை இருக்குன்றேக்கலதான எங்களுக்கு இந்த மதம் என்ற ஒன்று வந்து அதுக்குள்ள உதவிச்சு. மதமும் இந்த வேத நூல்களும் வந்து பொய் சொல்லக்கூடாது, களவெடுக்க கூடாது, இன்னொரு நபருக்கு துன்பம் செய்யக்கூடாது அப்படி என்று சொல்ற ஒன்றை கொண்டு வந்தது. அதுக்கும் நாங்க பிளவிடுவோம் என்றபடிதான் அதுக்கு பிறகு ஒடிட் ஒன்று வந்து அதை விசாரிச்சுது. அது பிறகு சட்டம் ஒன்று வந்தது, போலீஸ் ஒன்று வந்தது, நீதிமன்றம் ஒன்று வந்து எங்களை எல்லாத்தையும் அதுக்கு கீழே கண்ட்ரோல் பண்ண வச்சுது. அதுக்கு பிறகு வந்து இந்த பதிவுகளை வந்து நாங்க ஃபைல்களுக்குள்ள சின்ன சின்ன மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிற சிக்கல் இருந்ததால தான் கல்குலேட்டர் மாதிரி ஒன்று வந்து அது பிறகு எங்களுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் வருது. கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல நாங்கள் டேட்டாக்கள், நிறைய டேட்டாக்களை சேமிச்சு வைக்கக்கூடிய மாதிரி இருந்து பிறகு அப்படியே டெவலப் ஆகல சோசியல் மீடியா வந்தது, கூகுள் வந்தது, கூகுளில் வேறு வேறு ஃபெசிலிட்டிஸ் வந்தது, நிறைய அப்ளிகேஷன் எல்லாம் வந்து கடைசியா நாங்கள் வந்து இப்போ ஏஐல நிற்கிறோம். இதுதான் இந்த ப்ரோசஸ். மனித குல வரலாற்றுல இந்த இணையதளத்தின் விரிவாக்கம் இந்த ஒரு படிநிலைகளுக்கூட வந்திருக்குன்னு சொல்றத அவர் மிக தெளிவா சொல்லிக்கிறார். இதுக்கு பிறகு இந்த ஏஐ எங்கட உலகத்துல இனிவரும் காலத்துல செய்ய போற விஷயங்கள், யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை வரும், குற்றம் செய்யறதுல என்னென்ன பிரச்சனை இருக்குது, யார் யாருக்கு வேலை இல்லாம போக போகுதுன்ற விஷயங்கள்ல நான் இந்த வீடியோவில் ஏற்கனவே போட்டுட்டேன். இந்த சேனல்ல இருந்து அதை நீங்க பார்த்து கொள்ளலாம். இப்படியாப்பட்ட நல்ல புத்தகங்கள்ல இருந்து நல்ல விஷயங்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா மாணவன் என்ற எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதங்க. நன்றி, வணக்கம்.